வணக்கம் பாலைவன பயணம் பாலைவனத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த ஒருவன் குடிக்க தண்ணீர் இல்லாமல் மயங்கிவிடும் நிலைக்கு வந்துவிட்டான் தாகத்தால் உயிர் போய்விடுமா என்று நினைத்தபோது தூரத்தில் ஒரு குடிசை போல ஏதோ ஒன்று தெரிந்தது மிகவும் கஷ்டப்பட்டு அவன் அந்த இடத்திற்கு சென்று விட்டான் அங்கே ஒரு கையால் அடித்து இயக்கும் பம்பும் அதன் அருகில் ஒரு ஜக்கில் தண்ணீரும் இருந்தனர் ஒரு அட்டையில் யாரோ எழுதி வைத்திருந்தார்கள் ஜக்கில் உள்ள தண்ணீரை அந்த பம்ப் செட்டில் ஊற்றி அடித்தால் தண்ணீர் வரும் குடித்துவிட்டு மறுபடியும் ஜக்கில் தண்ணீரை நிரப்பி வைத்துவிட்டு செல்லவும் அந்த பம்போ மிகவும் பழையதாக இருந்தது அது இயங்குமா தண்ணீர் வருமா என்பது சந்தேகமாக இருந்தது அது இயங்காவிட்டால் அந்த தண்ணீர் வீணாகிவிடும் அதற்கு பதிலாக அந்த தண்ணீரை குடித்துவிட்டால் தாகமும் தனியும் உயிர் பிழைப்பதற்கு உத்தரவாதமும் உள்ளது அவன் யோசித்தான் தண்ணீரை குடித்து விடுவதே புத்திசாலித்தனம் என்று அறிவு கூறியது ஒருவேளை அதில் எழுதி வைத்திருப்பது போல் அந்த பம்பு இயங்குவதாக இருந்து அது இயங்க தேவையான அந்த தண்ணீரை குடித்துவிட்டால் இனி தன்னை போல தாகத்தோடு வருபவர்களுக்கு அது பயன்படாமல் போகத்தானே காரணமாகி விடுவோம் என்று மனசாட்சி எச்சரித்தது அவன் அதற்கு மேல் யோசிக்கவில்லை ஆனது ஆகட்டும் என்று அந்த பம்பில் அந்த தண்ணீரை ஊற்றிவிட்டு அதை அடித்து இயக்க ஆரம்பித்தான் தண்ணீர் வர ஆரம்பித்தது தாகம் தீர வேண்டிய அளவு தண்ணீர் குடித்துவிட்டு அந்த ஜக்கில் நீரை நிரப்பிவிட்டு செல்கையில் அவன் மனம் நிறைந்திருந்தது நீதி நாம் அவசியமான காலத்தில் அனுபவிப்பதை அடுத்தவருக்கும் அதே போல் பயன்படும்படி விட்டு போக வேண்டும் எந்த நன்மையும் நம்முடன் நின்றுவிடலாகாது இந்த காலகட்டத்தில் பெரும்பாலான மனிதர்களிடம் அந்த நல்லெண்ணம் இருப்பதில்லை நம் வேலையானால் சரி அடுத்தவரை எக்கேடு கேட்டால் நமக்கு என்ன என்ற அலட்சியம் பலரிடமும் மேலோங்கி உள்ளது யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற மனநிலையில் ஒவ்வொருவரும் இருந்தால் இந்த உலகம் இன்பமயமாகிவிடும் அல்லவா நன்றி மீண்டும் சந்திப்போம்